உலக தமிழர்கள் அனைவருக்கும் சர்வதேச பொருளாதாரம் மட்டுமல்ல, தங்கத்தினுடைய செய்திகள் குறித்து அமெரிக்கா, பிரான்ஸ், இந்தியா மற்றும் இங்கிலாந்து, எல்லா நாடுகள், சீனா, இந்த நாடுகளில் இருக்கக்கூடிய சர்வதேச பொருளாதார வல்லுநர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்ட்டு நாம பார்க்க போகிறோம். நேற்று மாலை நான் ஒரு மிக முக்கியமாக கௌரி இன்டர்நேஷனல் ஒரு எக்ஸ்பர்ட்ஸ், பொலிட்டிக்கல் அல்ல, பொருளாதார நிபுணராக அவரை நான் பேட்டி கண்டேன். அவர் ஹிந்துஸ்தான் பொருளாதார நிலை குழுமத்தினுடைய மூத்த தலைவர், அவர்தான் பிரசிடென்ட். அவர் எனக்கு நேற்று பேட்டி கொடுத்தார். தங்கத்தில் முதலீடு செய்யலாமா? அவருடைய பேட்டி இல்லை, அவருடைய பேட்டி வேறு ஒரு பக்கம், அவருடைய கருத்து இல்லை. இது உலகளாவிய வரக்கூடிய நாளேடுகளின் கருத்துக்கள். குறிப்பாக நீங்கள் பார்க்குமேனா நான் சொல்கிற இந்த கருத்து வேர்ல்டு எக்கனாமிக் ஃபாரம்ஸ் தங்கத்தின் முதலீட்டு நிலை ஏன் காரணம்? தோழர்களே, இன்றைக்கு ஒரு பவுன் திடீரென 1680 ரூபாய் நேற்று மாலை உயர்ந்து, நேற்றல்ல முன்தினம் 10 கிராம் தங்கத்தினுடைய விலை 10,640ஆகவும் புதிய உச்சத்தில் ஆயிருக்கிறது. சென்னையில் 2800 ரூபா உயர்ந்து விட்டது. அமெரிக்க இதுல சில காரணங்கள் சொல்லப்படுகிறது. 10 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு தங்கத்தினுடைய விலை ஒரு கிராம் 2500 ரூபா தான். ஒரு பவுன் 8 2 16,000 17,000 தான். இன்றைக்கு ஒரு பவுன் வாங்கன்னா 1 லட்சம் ரூபா ஆகுது. நேற்று தமிழ்நாடு முழுவதும் சென்னை, திருநெல்வேலி, பாண்டிச்சேரி, மயிலாடுதுறை, திருச்சி, மதுரை, கோவை மாதிரி எல்லா டவுன்கள்லையும் உள்ள தங்க முகவர்களை நாம் தொடரியல் பேட்டியில சந்தித்த போதும் அவர்கள் 20 பேர் வருகிற இடத்தில் வெறும் 5 பேர் தான் வருகிறார்கள். 100 பேர் வரும் இடத்தில் 20 கஸ்டமர் தான் வருகிறார்கள். 500 பேர் தங்கம் வாங்க வந்தால் தற்போது 150. ஒவ்வொரு கடைகளுக்கும் தங்க விலை குறைந்திருக்கிறது. 85,500 ரூபாய் ஒரு கிராம் 10,640ன்னா என்ன தங்கத்தை வாங்க முடியும்? இதற்கு என்ன காரணம் தோழர்களே? செப்டம்பர் 20ஆம் தேதி ஒரு கிராம், ஒரு கிலோ, ஒரு பவுன் தங்கத்தின் அளவு, நான் இந்திய மதிப்பீட்டிலே பேசுறேன், அவுன்ஸ்ல பேசல, அப்பதான் உங்களுக்கு அது புரியாது. அவுன்ஸ்னா எத்தனை கிராம்னா 82,320 ரூபா.
இதுக்கு பல காரணங்களை அவர்கள் சொல்கிறார்கள். நானும் சில காரணங்களை கேட்டேன். அவர் என்ன சொன்னாங்கன்னா, முதற்கண் சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய போரியல் நிலை. இப்போ உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே போர், ரஷ்யாவுக்கும் நேட்டோ நாடுகளுக்கும் இடையே பதட்டம், மத்திய கிழக்கில் ஹமாஸ் இஸ்ரேல் போரினால் ஏற்படுகிற தாக்கம் அந்த மத்திய கிழக்கு ரீஜன்ல Saudi Arabia, United Arab, Qatar, Egypt, Jordan, Bahrain, Iran, Iraq எல்லா நாடுகளிலும், துருக்கி வரைக்கும், இதன் மூலமாக ஒரு அன்சர்டினிட்டி காணப்படுகிறது. காணா குறைக்கு ஆப்கானிஸ்தானில் பகாராம் தளத்தை தர வேண்டும் என்று அங்கே அவர்கள் போட்டி போடுகிறார்கள். இது ஒரு மிக முக்கியமான விவகாரம். சீனாவுக்கும் தைவானுக்கும், ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும், அதே போன்று இஸ்ரேலுக்கும் அரபு நாடுகளுக்கும், இஸ்ரேலுக்கும் கத்தருக்கும், இதுக்கு இடையில பலஸ்தீனத்துக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும், எல்லா நாடுகளிலும் இந்த போர் காரணமாக தங்கம் விலை. அதுக்கு பின்பு என்ன போர் காரணம்னு ரெண்டாவது சொல்றேன். இரண்டாவது, அமெரிக்காவுடைய ஃபெடரல் வங்கி வட்டி விகிதத்தை குறைத்து விட்டார்கள். மூன்றாவது, மிக முக்கியமாக பார்ப்பது இந்த ஜியோ பொலிட்டிக்கல் இஷ்யூ, வர்த்தகத்தினுடைய அன்சர்டினிட்டி, நிலையற்ற தன்மை என்பது சொல்வார்கள். ஒவ்வொரு நாடும் ரெசஷன் என்று சொல்லக்கூடிய மந்த நிலை, அது ஒவ்வொரு நாடும் ஒரு என்ன சொல்வது இன்ஃப்ளேஷன், வாங்கும் திறனில் பெரும் சிக்கல். அது மட்டும் இல்லாம கோல்டு கவுன்சில் வெளியிட்ட அந்த செய்தியும், மத்திய வங்கி reserve bank, central bank, reserve central மத்திய வங்கி ஏராளமான தங்கத்தை வாங்கி குவித்து வருவதும் இதற்கு ஒரு காரணம். காரணங்கள் என்ன? அமெரிக்காவினுடைய டாலர் வீழ்ச்சி ஒன்று, அமெரிக்காவினுடைய மந்த நிலை, ஃபெடரல் பேங்குடைய வட்டி விகிதம் குறைப்பு, எல்லாவற்றுக்கும் மேலாக சர்வதேச போர் சூழல், மூன்று அன்சர்டினிட்டி, கமாடிட்டி ப்ரொடக்ஷன், மேனுஃபேக்சரிங், இதெல்லாம் நிறைய விஷயம் இருக்கு, மேனுஃபேக்சரிங் யூனிட் எல்லாமே. இந்த சூழ்நிலையில இந்த சிஸ்டத்தை தாண்டி இந்தியாவில் ஏற்படுகிற விவகாரம் என்னவென்றால், மோடி அரசு வரும்போது நான் ஆட்சிக்கு வந்தால் 60 ரூபாய்க்கு டாலருக்கு போக மாட்டேன் என்று அவர் சொன்னார். எதுவுமே நடக்கல. இன்னைக்கு 88 ரூபா 72 பைசா நேற்று மாலை மார்க்கெட்டு. இப்போ உள்ள மார்க்கெட்டு காலை எனக்கு தெரியவில்லை. அநேகமாக 100 ரூபாய் ஒரு டாலர் ஆயிரும். இந்தியா ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலை. இம்போர்ட் பண்ணக்கூடிய எல்லா பொருள்கள் விலையும் விண்ணை ராக்கெட் ஷூட்டப் ஆக போகிறது. ஒன்று. இரண்டாவது, ஆபரண தங்கள் உயர்வுக்கு இது ஒரு முக்கியமான காரணம். மூன்றாவது, ஈரோப்புக்கும் மிடில் ஈஸ்டுக்கும் இடையிலே as well as tension escalation, அமெரிக்காவுக்கும் சைனாவுக்கும் இடையிலே டென்ஷன் அதிகரித்திருக்கிறது. Central bank major buyers of the gold this year, 2025இல் அதிகமாக தங்கத்தை அவர்கள் வாங்கி வருகிறார்கள். நான் ஏற்கனவே சொன்னதான். 2025 கோல்டு கவுன்சில் என்ன சொல்லுது அப்படின்னு பார்ப்போம். நேற்று கோல்டு கவுன்சிலுடைய ரிப்போர்ட்டை நான் படிக்கிறேன். மாலை அதில் 4 மணி report. Central bank reserve services 95% of the central bankers expect global reserve, அதாவது உலக ரீதியாக டு இன்க்ரீஸ் this year அதிகமான இது தங்கத்தினுடைய இதுதான் கோல்டு கவுன்சிலுடைய விவகாரத்தின் அடிப்படை இந்த புறச்சூழல் கால்நிலைகளை எல்லாம் ஆராய்ந்து மத்திய வங்கி அதிகமாக தங்கள் பாதுகாப்பு கருதி தங்கத்தை வாங்கி குவிக்கிறது. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. தங்கம் ஏன்? So the requirements is more, ஆனால் எக்ஸிஸ்டிங் இருப்பு லெஸ், தேவை அதிகம், கொள்முதல் அதிகம், செல் பண்றது இல்லை, அது ரொம்ப குறைவு. தங்கத்தை நாங்கள் செய்ய முடியாது. தங்கம் தங்கம் தான், அது ஒரு மெட்டல், கனிம வளத்திலிருந்து எடுக்கப்படும், அவ்வளவுதான். 10 கிலோனா 10 கிலோ தான் வரும், அதை 25 கிலோவா ஆக்க முடியாது. நல்லா புரிந்து கொள்ளுங்கள். மத்திய வங்கி தங்கத்தை முடக்குவதற்கு குளோபல் இந்த ரிசர்வ் பேங்கினுடைய மூல காரணம் 70-100% சர்வதேச அரசியலே காரணம் என்றும் கோல்டு கவுன்சில் தெளிவாக தெரிவித்திருக்கிறது. அதிக அதிக அதிகமாக வாங்குறாங்க, billion dollars, million dollars, trillion dollars. America வந்து டிக்ளைன் ஆயிருக்குங்க அமெரிக்க டாலர். நல்லா கவனிங்க சார், அமெரிக்க டாலர் இன்றைக்கு இந்தியாவில் 82 ரூபாய் 72 பைசா நேற்று மாலை. சர்வதேச அளவில் அமெரிக்காவுடைய மதிப்பீடு, ஒரு பேச்சுக்கு சொல்ல வரேன், அமெரிக்காவுடைய ஒரு டாலர் மதிப்பீடு 90 பைசாவாக ஆயிருக்கிறது. அல்லது அமெரிக்காவுடைய ஒரு டாலர் மதிப்பு 10 ரூபாய் ஒரு மதிப்புக்கு வைத்தால் இப்பொழுது 9 ரூபாயாக இருக்கிறது. 10% யுஎஸ்னுடைய டாலர் டிக்ளைன்ட். சரியா? அப்ப அதற்கு மாற்றாக யூரோ தற்போது பேங்கர்ஸ் வந்து என்ன வாங்குறாங்க? அமெரிக்க டாலரை கன்சிடரே பண்ணலை. அதனால வங்கியாளர்கள் ஏராளமான யூரோக்களை அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். பிரிடெக்ஸ் போன்ற நாடுகள், யூரோப் யூனியன் எல்லாம் உங்களுக்கு நல்ல தெரியும். ஏராளமான யூரோக்கள் அவர்கள் முதலீடு செய்கிறார்கள். அமெரிக்காவுடைய டாலரை வந்து அவர்களுக்கு ஒரு அழிவு ஏற்பட்டதாகத்தான் தெரிகிறது.
அது மட்டும் இல்லாமல் சீனாவினுடைய மத்திய சீனாவுடைய மற்றும் சீனாவினுடைய ரென்மின்பி அந்த நாணயங்களிலும் அவர்கள் அதிக இன்வெஸ்ட்மெண்ட் செய்கிறாங்க. இதுவும் டாலருக்கு எதிராக இந்த அதிக உச்சபட்ச நிலையில தங்கத்தினுடைய விலைக்கு அதிக காரணம். அமெரிக்க டாலரின் சர்வதேச மதிப்பு 10% வீழ்ச்சி, வர்த்தகத்தினுடைய அன்சர்டினிட்டி, உலக போரியல் நிலைமைகள் ரொம்ப சிக்கல். இது ஜூலை வரை இருக்கவில்லை. ஜூலைக்கு அப்புறம்தான் ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த 2 மாதத்தில் 60 நாட்களில் ரொம்ப பீக் ஆயிட்டு. சரிங்க, நேற்று வந்து எக்கனாமிக் டைம்ஸ் ஃபோரம் ஒரு செய்தியை வெளியிட்டது. அந்த செய்தியில 10 கிராம் கோல்டுடைய மதிப்பு இன்னும் 4-5 ஆண்டுகள்ல 2 லட்சம் ரூபாயை தாண்டும் சொல்லிட்டு அந்த செய்தி என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, தலைப்பு என்ன தெரியுமா? Should you sell, hold or buy? நீங்க தங்கத்தை விற்க போறீங்களா, அப்படி வைக்க போறீங்களா, அல்லது வாங்க போறீங்களா அப்படிங்கிற அளவுக்கு தங்கத்தின் மதிப்பீடு மேல போயிடும். இப்போ வாங்குறான் தான் வாங்கணும், அந்த கடைசியை சொல்லிடுறேன். அது மட்டும் இல்லாம 24 கேரட்டினுடைய தற்போதைய மதிப்பு நேற்று மாலை 1,09,696 ரூபா. இதுதான் 2 லட்சம் ஆயிரமா. நான் சொல்லல, சர்வதேச தலைவர்கள், கோல்டு கவுன்சில் மற்றும் economics forum, Economic Times. India கொரோனாவுக்கு அப்புறமே ஏராளமான பிரச்சனைகள். இந்திய பிரதமர் அவர்கள் படம் காட்டி கொண்டிருந்தார்கள். அமெரிக்காவுடைய இந்த இந்தியாவுக்கு எதிராக ரெசிப்ரோக்கல் டேரிஃப் இந்தியாவில் ரொம்ப பெரிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கிறது. திருப்பூர்லேயே கிட்டத்தட்ட 44,000 கோடி ரூபாய் வருமான இழப்பு. அது தனி டாப்பிக்கை நாம் தந்தோம்னு நினைக்கிறேன். குஜராத்திலும் அதே பிரச்சனைகள் தான். இப்பொழுது பார்க்கின்ற போது முதலீட்டை நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்ட்டு நான் உங்களுக்கு சில செய்தியை தரேன். இது நான் நேரடியாக பேட்டி எடுத்த பேட்டியினுடைய கருத்துருவாக்கம். தங்க முதலீட்டுக்கு உலக அளவில் என்ன சொல்லுவாங்கன்னா ETF அப்படின்னு சொல்லுவாங்க. எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் ட்ரேட் ஃபண்ட்ஸ்ன்னு சொல்றது. அதுல தங்கம் கையில பெற முடியாது. ETFல எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் ட்ரேட் ஃபண்ட்ஸ் மூலம் தங்கத்தை நீங்க இந்த சிஸ்டத்துல முதலீடு செய்யலாம். 1 gram, 2 gram, 5 gram, 1 kilo, 2 kilo, அதை ஒவ்வொருத்தரும். அமெரிக்கா இந்த ETFல 215 பில்லியன் US டாலரை பண்ணியிருக்கிறாங்க. இந்திய மதிப்பிற்கு அது கிட்டத்தட்ட 20 லட்சம் கோடி ரூபாய். சரியா?
இந்த நிலையில் நேற்று கோல்ட் கவுன்சில் தங்கத்தினுடைய விலை எவ்வளவு உயருதுன்னு போட்டிருந்தாங்க. நான் அது சில சிம்பிள் தரேன். 10 கிராம் கோல்டுங்க, பக்கா கோல்டு 10 கிராம், 10 கிராம் தான். நம்ம ஒரு பவுன்னா 8 கிராம் சொல்கிறோம். இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டை இந்தியாவில் விலை உயர்ந்ததை பாருங்க. 2005 20 வருஷம் கரெக்டாக 7,000 ரூபா இருந்துச்சு. 2010 அந்த 7,000 5 வருஷத்துல 18,500 ஆயிட்டு. அடே அப்பா, தங்கம் எப்படிதான் ஏறுது பாருங்க. 2015 10 வருஷத்துல 7,000 26,300 மாறிட்டு. இன்னைக்கு 2025 20 வருஷத்துல 7,000 ரூபா 1,10,000 மாறிட்டு. அப்போ 7,000 ரூபாய்க்கு நீங்க தங்கம் வாங்கி வச்சிருந்தா இன்னைக்கு உங்களுக்கு 1,10,000. இப்போ 1,00,000 ரூபாய்க்கு வாங்கி வச்சா 2 லட்சம். 5 வருஷத்துல உங்களுக்கு ஒரு டபுள் கிடைக்கும். இது 12%ங்கிற சில கணக்கு இருக்கு, அது வேற விஷயம். ஆகவே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தங்கத்தில் முதலீடு செய்யலாம். தங்கம் இறங்குவதற்கு வாய்ப்பில்லை தோழர்களே. சும்மா சிலவங்க விடுறாங்க. அதெல்லாம் நான் ஒரு பெரிய எக்கனாமிஸ்ட்லாம் கிடையாது, செய்திகளை தொகுத்து வழங்கக்கூடிய ஒரு செய்தியாளர் மட்டும்தான். புரியுதா? ஆகவே தங்கத்தில் முதலீடு செய்யுங்கள். இந்த GTF ETF வந்து பாதுகாப்பான முதலீடு, அது நீங்கள் கண்டிப்பாக பண்ணலாம். தனியார் கையிலெல்லாம் போய் பண்ணாதீங்க. இது ரொம்ப சிக்கல் பிடித்த விவகாரம். இது ஒரு லாங் டேர்ம் ஸ்ட்ரென்தன் எக்கனாமி என்பதும் பார்க்கப்படுகிறது. ஆகவே இந்தியாவை பொறுத்தவரை சமூக கட்டமைப்பில் ஏராளமான சிக்கல்கள் இருக்கின்றது. நாம் இதிலெல்லாம் அவதானித்து பார்த்தால் நீங்கள் இதிலே முதலீடு செய்யலாம். நேற்றைக்கு மிக முக்கியமான ஒரு ஆளுமை என்னோடு பேசும்போது அவர் தனது கருத்தில் சொன்னார், தங்கத்தை அடுத்து நீங்கள் வெள்ளியிலே முதலீடு செய்யலாம், வெள்ளி ரொம்ப அதிகமாக ஏறுகிறது என்றார். நகைக்கடை முதலாளி கொம்பையா, திருநெல்வேலியினுடைய மிக முக்கியமான ஆளுமை அவர். பாரம்பரியமாக பல நூறு ஆண்டுகள் அவருடைய குடும்பம் தொழிலே இருக்கிறது. ஆக தங்கம் 10 பவுன் நகை இன்னைக்கு ஒரு பொண்ணுக்கு போனோம்னா 10 லட்சம் ஆச்சு. முன்னாடி 10 பவுன் நகை போட்டால் 80,000 ஆகும், 10 லட்சம் ஆச்சு. ஆகவே தங்கம் இருப்பவர்களெல்லாம் கோடீஸ்வரர்களாக மாறி இருக்கிறார்கள். நாம் இனி அடுத்தடுத்து இந்த மாற்று குரல்ல பல செய்திகளை பேச போகிறோம். உலக முதலீடு, சந்தைப்படுத்துதல், உள்நாட்டு அரசியல், சர்வதேச அரசியல் இருக்கு. நீங்கள் கொஞ்சமாக தங்கத்தை வாங்குங்க, கொஞ்சமாக வெள்ளி வாங்குங்க. வட்டிக்கு வாங்கி என்னைக்கும் வாங்காதீங்க, அது வாழ்க்கையில் உங்களை உயர்த்தாது. இதுதான் இன்னைக்கு உலகத்திலிருந்து தங்கம் விலை குறையுமா, தங்கத்தில் முதலீடு செய்யலாமா? மீண்டும் ஆதாரமான செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.